எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real life சேனல்னு வர இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம செய்தி துளிகளில் முதல் செய்தி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலத்தீவ்ஸ் அதிபர் முகமது மியூஸ் இந்தியாவுக்கு 4 நாள் சுற்றுப்பயணமாக வந்திருக்காரு. வரும்போது ஒன்று மறந்துட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேங்க. கோ பேக் இந்தியா டிஷர்ட்டை வந்து அவர் நாட்டிலே மறந்து வச்சுட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அது என்னமோ சொல்லுவாங்க, நண்டு வளர்த்தா வண்டில் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாமல் இந்தியாவை பகைச்சிக்கிறாங்க. நம்ம சச்சின் ஒரு ட்விட்டு தான் போட்டார், மொத்த டூரிஸ்ட்டும் அங்கே காலி ஆயிடுச்சு. என்றைக்குமே நம்ம இடம் தெரிஞ்சு பேசணுங்க, இதிலிருந்தே தெரியுது. சரி வாங்க நம்ம இன்றைக்கி நியூஸ்க்குள்ளே போகலாம். 4 நாள் பயணமாக வந்து இந்தியாவுக்கு வந்திருக்காருங்க. வந்து என்னென்ன மாதிரியான அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, முதல்ல வந்து இந்தியாவுடைய ரூபே சிஸ்டம் வந்து மாலத்தீவில் அமல்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்குண்டான ஃபஸ்ட் பேமெண்ட்டை வந்து இன்றைக்கி இங்கே வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி மூலிமா அதை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது யூபிஐக்கு உண்டான வேலைகள் மாலத்தீவ்ஸில் இருக்கிறதுக்கான நடவடிக்கைகள் நடந்துகிட்ருக்குதுங்க. கரன்சி ஸ்வாப் பண்ணுறதுக்கு உண்டான அக்ரிமெண்ட்லாம் நடந்துருக்குது. நம்மளுடைய கரன்சி அங்கே பயன்படுத்திக்கிற மாதிரியும் அங்கே இருக்கிற கரன்சி இங்கே பயன்படுத்திக்கிற மாதிரியும் டாலருக்கு எதிரான நடவடிக்கை அப்படின்னு பார்க்கலாங்க. இதெல்லாம் அமெரிக்கா பார்த்து வயிறிச்சிட்டு தான் இருப்பான். என்றைக்கு ஆப் வைக்க போகிறான்னு தெரியல. அந்த அன்றைக்கி நாம தான் பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா, ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் பற்றின பேச்சுக்கள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதிகமான எக்ஸ்போர்ட் வந்து நம்ம மால்தீவ்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வரும்பொழுது அந்த நாட்டுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அந்த நாட்டுக்கு விதிக்கக்கூடிய வரிகள் நமக்கு வந்து பலன் அதிகமாக கிடைக்கும். இதே நம்ம இம்போர்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா தான் நமக்கு பிரச்சனை. இதே நம்ம சைனா கூட வந்து நம்ம ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த நாட்டில் அதிக அளவில் டம்ப் ஆயிரும் இந்தியாவில். ஸோ அதனால் நம்ம அந்த நாட்டில் பெருமளவில் அங்கங்கே டியூட்டி போட்டு வச்சுருக்கிறோம். இப்போ மால்தீவ்ஸ் கூட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு லாபம். அடுத்தது பார்த்திங்கன்னா டூரிசம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்காக பேசியிருக்காங்க. அப்புறம் சென்ட்ரல் பியூரோ இன்வெஸ்டிகேஷன், இங்கேருந்து அங்கே ஏதாவது பிரச்சனை நடக்குது, இல்லை இந்தியாவிலிருந்து அங்கே ஏதாவது தப்பிச்சு போயிட்டாங்க, அவங்களுக்கு உண்டான தீவிரவாத தாக்குதல், இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கனடா நாட்டில் நம்மளுடைய இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு மிகப்பெரிய க்யூவில் நிற்கிறாங்க. எதுக்காக இந்த க்யூ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு காலேஜில் அட்மிஷன் சேர்றதுக்காகவோ இல்லை ஒரு மிகப்பெரிய ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் மேனேஜர் போஸ்ட்டுக்காகவோ கிடையாதுங்க. சாதாரணமாக ஒரு ஹோட்டலில் ஒரு வெயிட்டராக ஜாயின் பண்ணுறதுக்கு இத்தனை பேர் நிற்கிறாங்க. எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாமே பார்ட் டைம் ஜாப் தான் பண்ண போகிறாங்க. ஏன்னா அவங்க அங்கே நீடை வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும். இந்த மாதிரி நாடுகளுக்கு நம்ம படிக்க போகும் பொழுது அங்கே நடக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்க. என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ என் நண்பர் ஒருத்தன் வந்து கனடாவில் தான் படித்தான், சரிங்களா. அவன் கொஞ்சம் நல்ல ஒரு ரிச்சான ஆள். ஸோ அவனால் அந்த சூழ்நிலையை சமாளிக்க முடிஞ்சது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் இருக்கக்கூடிய காலேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டாப்பில் சொன்னோம் அப்படின்னா கோயம்புத்தூர் சைடில் பிஎஸ்ஜி சொல்லலாம், பிஎஸ்ஜி டெக் சொல்லலாம், பிஎஸ்ஜி ஆர்ட்ஸ் சொல்லலாம். இதே சென்னையில் வந்து எஸ்ஆர்எம், இந்த மாதிரியான காலேஜஸ் நம்ம டாப்பில் சொல்லுவோம். அதே மாதிரி கனடாலேயும் டாப்பில் காலேஜ் இருக்குது. இதுவே நம்ம ஊரில் லோக்கலில் ஒரு கிராமத்தில் ஒரு ஓரமாக ஒரு காலேஜ் இருக்கும், பேரே தெரியாது. முண்டக்கன்னியம்மன் காலேஜ், அந்த கம்பெனி, இந்த இப்படின்னு ஏதேதோ பல பேர்கள் இருக்கலாம். சம்மந்தமே இருக்காது. சும்மா லாப நோக்கத்துக்காக மட்டுமே சில காலேஜுகள்லாம் இருக்குது இந்தியாவில். அதே மாதிரி கனடாலேயும் இந்த மாதிரியான காலேஜஸ் இருக்கும். அந்த காலேஜுக்கு உண்டான ஒர்த்தோ பெருமளவில் குவாலிட்டியான டீச்சர்ஸோ யாரும் இருக்கிறதில்ல. பேருக்கு காலேஜ் வச்சுருப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய புரோக்கர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த மாதிரி சின்ன காலேஜஸ் எல்லாம் வந்து அதிகமாக பணம் கொடுத்து புரோக்கர் மூலிமா அவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிஷனை சேர்த்திக்கிறாங்க. இது மூலிமா புரோக்கருக்கு இந்தியாவில் கமிஷன் வந்துடுது. நம்ம என்ன நினைப்போம்னா, நம்ம கனடாவில் போய் படிக்கிறோம், ஃபாரினில் போய் படிக்கிறப்ப நமக்கு நல்ல ஒரு நாலேஜ் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஃபாரினில் இருக்கக்கூடிய டாப் 10 காலேஜில் நம்ம போய் ஜாயின் பண்ணிட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த டாப் 10 காலேஜில் அவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ண முடியாது. அதுக்கு ஏகப்பட்ட என்ட்ரன்ஸ் இருக்கும். மற்ற காலேஜ், இந்த டுபாக்கூர் காலேஜெல்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்க போய் நம்ம போய் ஜாயின் பண்ணிட்டோம்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாங்க, எக்ஸாமை பாஸ் பண்ண விட்றதில்ல. ஏதாச்சும் ஒன்று போட்டு மார்க்கை குறைச்சிட்டு ஏதாச்சும் ஒரு பேப்பரில் அரியர் வச்சு விட்டுறாங்க. நம்ம திருப்பி அங்கேருந்து படிக்கும்போது திருப்பி அந்த காலேஜுக்கு பணம் கட்டணும். இந்த மூலிமா அந்த காலேஜுக்கு ஒரு வருமானம் வருது. பாஸ் பண்ணியே விட மாட்டாங்க. என் ஃப்ரெண்டு அதே பிரச்சனை தான் மாட்டினான். ஏதோ அவன் அவன் வீட்டில் கொஞ்சம் ரிச்சாக இருக்கங்காட்டி அவன் அப்படியே அங்கேயே இருந்து சமாளித்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி திருப்பி இந்தியாவுக்கே வந்துட்டான். அவன் அங்கே வந்து சொன்னக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, டேய் இந்த மாதிரிலாம் நடக்குதுடா அப்படின்னு. ஸோ கனடாவில் இருக்கக்கூடிய நம்ம மக்கள் இதை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அங்கே என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ஸ்டடீஸ்க்காக நம்ம வெளிநாடுகள் போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா நமக்கு தேவையான நாலேஜ் எல்லாமே இன்றைக்கி யூடியூப்பில் முக்கால்வாசி ஃப்ரீயாகவே கிடச்சிருது. நம்ம உட்காந்து படித்தா மட்டும் போதும். நாலேஜுக்கும் சர்டிஃபிகேட்டுக்கும் சம்மந்தம் கிடையாதுங்க. என்றைக்குமே எந்த கம்பெனிக்குமே போனால் நீங்கள் உங்கள் சர்டிஃபிகேட்டை வச்சு வேலை வேணால் கொடுப்பாங்களோ இல்லையோ, ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டாங்க. நம்ம சர்டிஃபிகேட் இல்லாமல் வேலை கிடைச்சா கூட நம்மளோட திறமையை பயன்படுத்தினா தாராளமாக மேலே வந்துகிட்டே இருக்கலாம். எந்த கம்பெனியாக இருந்தாலும் டாப் போஸ்ட்டுக்கு வரலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்தியாவிலேயே டாப் காலேஜில் ஜாயின் பண்ண பார்க்கலாம். இல்லை சின்ன காலேஜில் ஜாயின் பண்ணாலும் நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்கிறனால நம்ம பாதுகாப்பாக இருப்போம். நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எப்படி ஏதோ ஒரு லிங்க் மூலிமா நமக்கு வேலை கிடச்சிடும். நல்ல குவாலிட்டியான காலேஜ் கிடைச்சா மட்டும் வெளிநாடு போங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப ஜாஸ்தி. இடையில ரஷ்யா உக்ரைன் ப்ராப்ளம் வந்ததுலேருந்து அங்கே எல்லாம் யூரோப் கண்ட்ரிஸ் ஃபுல்லாமே விலைவாசி கண்ணாபின்னான்னு ஏறிடுச்சு. அங்கே சர்வே ஆகிறது ரொம்ப சிரமம். அப்புறம் அங்கே இருக்கிற கனடான் பீப்புள்ஸ்க்கே வந்து அங்கே வேலை கிடையாது. அப்போ நாம் போய் அங்கே போய் பார்ட் டைம் ஜாப் பண்ணால் நமக்கு வேலை நமக்கு சம்பளம் கம்மியாக தான் தருவாங்க.
அங்கே வேலையும் செஞ்சுட்டு படிக்கவும் செய்யணும். அதுவும் இல்லாமல் குளிர் வேறு அதிகம். நம்ம ஊர் மாதிரி ஜாலியாக சுற்ற முடியும், இந்த மாதிரி சாதாரண சட்டை போட்டு சுற்ற முடியுமா? அப்படியெல்லாம் சுற்ற முடியாது. குளிர் அதிகம். வாழவே தகுதி இல்லாத ஒரு இடத்துல போயிட்டு நம்ம படித்தா கெத்து நம்ம நினச்சிட்ருக்குறோம். அது முற்றிலும் தவறானது. அறிவை வளர்த்தக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கி சுருங்கிருச்சு. நம்மக்கிட்ட ஒரு மொபைல் ஃபோன் இருந்தால் போதும், நமக்கு தேவையான அறிவு எல்லாமே கிடைக்கிற அளவுக்கு இருக்குது. அதனால் வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கணும்னு நினைக்கிறவங்க டாப் 5 காலேஜ், டாப் 10 காலேஜ் கிடச்சா மட்டும் போங்க. இல்லைன்னா இந்தியாவே எவ்வளவோ பெஸ்ட்டு. ஏன்னா இங்கேருந்து கஷ்டப்பட்டு குருவி செத்துற மாதிரி சேர்த்தி அங்கே நம்ம படிச்சுட்டு திருப்பி இந்தியாவுக்கு வந்து இங்கேயும் வேல்யூ இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா அது ரொம்பவே சங்கடமாக போயிருங்க. பார்த்தா அப்படின்னா இங்கே ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து காலேஜ் படிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க ஒருத்தர். நாம் அங்கே 10 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு காலேஜ் முடிச்சுட்டு வரோம். ரெண்டு பேரும் ஒரே இன்டர்வியூக்கு தான் போக போகிறோம். இதில் நமக்கு வேலை கிடைச்சாலும் கிடைக்கலினாலும் நமக்கு நட்டம் தான். ஆனால் 1 லட்ச ரூபா செலவு பண்ண வேலை கிடைக்கலனா அவருக்கு லாபம் தான். ஏன்னா அவரோட முதலீடு வெறும் 1 லட்சம் தான், நம்மளோட முதலீடு 10 லட்சம். அப்போ நம்ம சம்பளம் அதிகமாக டிமாண்ட் பண்ணுவோம், இவர் சம்பளம் கம்மியாக டிமாண்ட் பண்ணுவார். அப்போ யாருக்கு வேலை கிடைக்கும்? சம்பளம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு தான் வேலை கிடைக்கும். சம்பளம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க. இதுதான் வந்து நடந்துகிட்ருக்குது. முக்கியமாக வந்து நம்ம கையில் கண்டிப்பாக சுயதொழில் ஏதாச்சும் ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் படிப்பு அப்படிங்கிறத விட கையில் ஏதாவது தொழில் இருந்தால் தான் சர்வே ஆக முடியக்கூடிய நிலைமையில் இருக்கிறோம். ஓகே, இன்றைக்கி நியூஸ் இவ்வளோதாங்க. மீதி நான் நாளைக்கு போடுறேன். மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் நடத்திய சாகச நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு 4 பேர் இறந்துருந்தாங்க. இது ஏற்கனவே நம்ம பேசிட்டோம் போன நியூஸ்லேயே. அங்கே நிறைய பேர்த்துக்கு மயக்கம் ஏற்பட்டுருச்சு. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்துடுது. ஸோ இதுக்குண்டான காரணங்கள் என்ன அப்படின்னு என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னாங்க, இப்போ நம்மளுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது அப்படின்னா, வீட்டில் இருந்தாலும் ஏசி போட்டுக்கிறோம், வெளியே வந்து கொஞ்சம் வெயில் அடித்தாலும் காரில் ஏறி ஏசி போட்டுக்கிறோம். வெயிலுக்கு பழக்கப்படாத உடம்பாக நம்ம மாற்றிட்டு வந்துட்டுருக்குறோம். இது ரொம்பவே ஆபத்தான ஒரு விஷயம். அப்பப்போ எப்படி அட்லீஸ்ட் ஒரு 2 மணி நேரமாச்சும் நம்ம வெயிலில் நின்று பழகணும். ஏன்னா நம்ம வந்து வெப்பம் உள்ள பகுதி, இந்த இடத்துக்கு வந்து நம்ம உடம்ப வந்து வெப்பத்துக்கு பழக்கப்படுத்தலை அப்படின்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் இனி அதிகமாக நடக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா இது மழை காலம், அதிகமான வெயில் இல்லாத காலம். இதுக்கே வந்து 4 பேர் செத்து போயிட்டாங்க. இதுவே மார்ச் மாதம் ஏப்ரல் மாதமெல்லாம் இது நடந்து மக்கள் அங்கே கூடியிருந்தாங்கன்னா இறப்பு எண்ணிக்கையெல்லாம் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு தான் இருந்திருக்குங்க. ஏன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய கூட்டம், ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள வந்து வெளியே போகிறதுக்கு 3-4 மணி நேரம் ஆகும். அதனால் நம்ம உடம்பை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வெயிலில் அதிகமாக பழக்கப்படுத்துவோம், அதிகமாக ஏசி பயன்பாட்டை குறைச்சிக்குவோம், காரில் போகிறப்போலாம் ஏசி போகிறத தவிர்த்துக்குவோம். வேர்த்து ஒழுகுது அப்படின்னு நினைக்க வேணாம், வேர்வை வெளியே வந்தால் தான் உடம்பு நல்லாயிருக்கும். சரி வாங்க அடுத்த செய்திகளை போகலாம். இன்னத்தைக்கு பார்த்திங்கன்னா பாகிஸ்தானில் கராச்சியில் ஜின்னா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாஸ்ட் நடந்திருக்குது.
பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லலாம்னா, தினை விதைச்சவன் தினை அறுப்பான், வினை விதைச்சவன் வினை அறுப்பான் அப்படிங்கிற மாதிரி தீவிரவாதத்தை விதைச்ச நாடு இன்றைக்கி தீவிரவாதத்தை தான் அறுத்துட்டு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் தான் பாவம் செத்து இப்போ மடிஞ்சிட்ருக்குறாங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா அந்த பிளாஸ்ட்டில் 3 பேர் இறந்துருக்குறாங்க. அதில் 2 சைனீஸ், அப்புறம் நிறைய பேர் காயம்பட்டிருக்கிறாங்க. இந்த பிளாஸ்ட் நடந்தோன்னு பக்கத்தில் இருந்த ஆயில் டேங்கருக்கு பரவி இருக்குது. அது மூலிமா மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம தான் அனுதாபப்பட்டுக்கணும். அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் ஆர்மிக்கும் நடுவால் மாட்டிட்டு கோதுமைக்கு ரொட்டிக்கும் துன்பப்பட்டுட்ருக்காங்க. கடைசி வரைக்கும் ஜம்மு அண்ட் காஷ்மீரை பற்றி மட்டுமே மக்களை யோசிக்கிற மாதிரி வச்சிட்ருக்குறாங்க. சரிங்க, அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னா,